வணக்கம். இந்திய அரசு கொண்டு வந்த ஒரு மூன்று விதமான குற்றவியல் நடைமுறை சட்டங்கள் சார்ந்து, அதாவது அவசர சட்டமாக அது வந்து மத்திய அரசு கொண்டு வந்திருக்கு. சட்டம் வந்து தமிழ்நாட்டுக்குன்னு தனியாக ஒரு சட்டம் கிடையாது, இந்திய சட்டம் தான். இந்திய குற்றவியல் சட்டமாக இருக்கட்டும், இந்திய சாட்சிய சட்டமாக இருக்கட்டும், இந்திய தண்டனை சட்டமாக இருக்கட்டும், இந்திய நடைமுறை சட்டமாக இருக்கட்டும், எல்லாமே வந்து இந்திய அளவில் உள்ள சட்டம் தான். இன்றைக்கி வந்து எல்லா மாநிலங்களையும் மொழிவாரி மாறிய மாநிலங்களில் கூட அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. அது நடைமுறையிலையும் அதுதான் இருக்குது. அப்போ இந்த மாதிரி நடைமுறைகளில் வந்து இன்றைக்கு இந்த இயற்றியிருக்கக்கூடிய இந்த மத்திய அரசு கொண்டு வந்திருக்க சட்டமானது, இது மத்திய அரசு சட்டம்னு சொல்கிறத விட பாரதிய ஜனதா கட்சியோட சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நடந்த உண்ணாநிலை அறப்போராட்டத்தில் வழக்கறிஞர்களெல்லாம் கொந்தளித்து பேசினாங்க. அதை வந்து நம்ம அந்த உண்ணாவிரத பந்தலில் பார்க்க முடிஞ்சுது. அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் இது எந்த அளவுக்கு பாதிப்பு இருக்கும் அப்படிங்கிறது நம்ம வழக்கறிஞர் தோழர் திலீபன்ட்ட நம்ம வந்து கேட்க போகிறோம். அவர்கிட்ட இந்த கருத்தை அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்போம். இன்றைக்கு நடந்த இந்த ஆர்ப்பாட்டம், உண்ணாநிலை ஆர்ப்பாட்டங்கிறது இந்தியா முழுமைக்குமானது. ஆனால் இங்கே நடந்த புதுக்கோட்டையில் நடந்த அளவுக்கு வெளியில் மற்ற இடங்கள்லாம் நடந்ததா, எந்த அளவுக்கு இது நடந்ததுங்கிறத கொஞ்சம் சொல்லுங்கள்.
வணக்கம் தோழர். ஆர்ப்பாட்டம் என்பது இந்தியா முழுவதும் உள்ள வழக்கறிஞர்கள் பல்வேறு கட்ட ஆர்ப்பாட்டங்களை வழக்கறிஞர் சங்கங்கள் முன்னெடுத்திருக்காங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வடிவத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம், கோரிக்கை ஆர்ப்பாட்டம், உண்ணாநிலை அறப்போராட்டம், வேலை நிறுத்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாய்காட், நீதிமன்ற புறக்கணிப்பு, இப்படி பல்வேறு வடிவங்களில் 1ஆம் தேதியிலிருந்து ஜூலை 1 இந்த 3 முப்பெரும் சட்டங்களை நடைமுறைப்படுத்துகிறதா உத்தரவு மத்திய அரசாங்கம், ஒன்றிய அரசாங்கம் போட்டிருக்காங்க. எனவே 1லிருந்து 8ஆம் தேதி வரைக்கும் பல்வேறு கட்ட போராட்டங்களை அனைத்து வழக்கறிஞர் சங்கங்களும் இணைஞ்சு பண்ணுறோம். அதில் ஒரு பகுதியாக தான் இன்று 3ஆம் தேதி புதுக்கோட்டையில் ஒரு நாள் அடையாள உண்ணாநிலை அறப்போராட்டத்தை நடத்தியிருக்கிறோம். அதிலே அனைத்து பெண் வழக்கறிஞர்கள், ஜூனியர் சீனியர் வேறுபாடுகளை கலந்து அனைத்து தரப்பு வழக்கறிஞர்களும் வந்து கலந்து கொண்டு மிகப்பெரிய ஒரு வெற்றியை புதுக்கோட்டை மாவட்ட வழக்கறிஞர் சங்க உறுப்பினர்கள் கொடுத்துருக்குறாங்க. இதே போல் தான் இந்தியா முழுவதும் உணர்வுபூர்வமாக நடந்ததுங்கிறத தகவல் மூலமாக உறுதிப்படுத்திக்கிட்டோம்.
ஒரு சின்ன தகவலுக்காக கேட்குறேன். நம்ம புதுக்கோட்டை அசோசியேஷன் பார் அசோசியேஷனில் 180 ஆண் வழக்கறிஞர்களும் 143 பெண் வழக்கறிஞர்களும் இருக்காங்க. இப்போ அவங்க எல்லாருமே வந்து கலந்துக்கிட்டாங்களா அப்படிங்கிற விஷயத்தை கொஞ்சம் சொல்லுங்கள்.
புதுக்கோட்டை மாவட்ட வழக்கறிஞர் சங்கம் என்பது
பெண்கள் வந்து 60 வழக்கறிஞர், பெண் வழக்கறிஞர்கள் புதுக்கோட்டை அசோசியேஷனில் 60 வழக்கறிஞர்கள், மாவட்டம் முழுக்க தான் 143ங்கிறது.
இல்லை இல்லை, ஆமாம் ஆமாம். அது புதுக்கோட்டை மாவட்ட வழக்கறிஞர் சங்கம் என்பது தாய் சங்கம். இந்த தாய் சங்கத்துடைய கிளைகளாக அறந்தாங்கி, ஆலங்குடி, கரம்பக்குடி, திருமயம், பொன்னமராவதி, இப்படி கந்தரகோட்டைன்னு கீரனூர்னு அனைத்து கிளை சங்கங்கள் உருவாயிருக்குது. ஆனால் கூட இந்த தாய் சங்கத்தில் ஏறக்குறைய 600 பேர் ஆண்கள் பெண்கள்னு 600 வழக்கறிஞர்கள் இருக்கிறாங்க. இந்த 600 வழக்கறிஞர்களுமே அவங்க அவங்க பணியாற்றுகிற திருமயத்தில், பொன்னமராவதியில், இலுப்பூரில், விராலிமலையில், கரம்பக்குடியில், கீரனூரில், அறந்தாங்கியில், ஆவுடையார் கோயில், மணமேல்குடி, அனைத்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து நீதிமன்றங்களும் புறக்கணிப்பு போராட்டத்தை, பணி புறக்கணிப்பை மிகுந்த ஒற்றுமையோடு இன்றைக்கு நடத்தியிருக்கிறோம்.
பணிப்புறக்கணிப்புங்கிறது சரியா
அதில் தாய் சங்கமான புதுக்கோட்டையில் நிறைய அங்கங்கே நடத்திட்டு அங்கங்கே இருக்கிற தோழர்கள் வழக்கறிஞர்கள் வந்து இந்த உண்ணாநிலை ஆர்ப்பாட்டத்திலையும் கலந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அங்கங்கே இடத்துல அவங்க ஒருங்கிணைப்பு செய்ய வேண்டிய தேவை இருந்தனால இங்கே பெருமளவில் கலந்துக்க முடியல. ஆனாலும் கூட ஒரு 200லேருந்து 250 பேர் கலந்துக்கிட்டாங்க புதுக்கோட்டையில்.
புதுக்கோட்டையில். இப்போ இந்த இதில் வந்து நீங்கள் முதல்ல சொன்னீங்க வழக்கறிஞர்களோட அனைத்து பிரிவுகளும் அப்படின்னு சொல்லிட்டு, பிரிவுகள்னு சொன்னால் இயல்பாக வந்து கட்சி சார்பாக கூட எடுத்துக்கலாம். திமுக வழக்கறிஞர்கள், அதிமுக வழக்கறிஞர்கள், காங்கிரஸ் வழக்கறிஞர்கள், இப்போ பிஜேபி வழக்கறிஞர்கள், கம்யூனிஸ்ட் வழக்கறிஞர் அப்படின்னு சொல்லி எல்லா இதுகளையுமே எடுத்துக்கலாம். அந்த அடிப்படையில் இப்போ இன்றைக்கு கொண்டு வந்திருக்கக்கூடிய பிஜேபி மத்திய அரசுன்னு சொல்லக்கூடிய பிஜேபி அரசாங்கத்தை சார்புடைய பிஜேபி கட்சி சார்புடைய வழக்கறிஞர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்களா? ஏன் வந்து கலந்துக்கல?
வழக்கறிஞர்கள் வந்து சமூகத்தினுடைய சமூக மருத்துவர்கள்னு சொல்லுவாங்க. வழக்கறிஞர்களை யாரேனும் மருத்துவரானா ஆமாம், I'm doctor, நான் வந்து சமூக மருத்துவர். அது மாதிரி இன்ஜினியராக கேட்டால் ஆமாம், நான் சோசியல் இன்ஜினியர், சமூக பொறியாளர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வழக்கறிஞர்கள் வந்து சமூகத்தினுடைய எல்லா பிரச்சனைகளையும் நேரடியாக களத்தில் அணுகிறதுனால வழக்கறிஞர்களில் பெரும்பாலானோர் அரசியல் சார்ந்து, இயக்கங்கள் சார்ந்து பணியாற்ற வேண்டிய தேவை தவிர்க்க இயலாது. அந்த அடிப்படையில் எல்லா அரசியல் கட்சியிலையும் இருப்பாங்க. இன்றைக்கி நடந்த புதுக்கோட்டை மாவட்ட வழக்கறிஞர் சங்கத்தில் உள்ள திமுக, அஇஅதிமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் பொது உடைமை இயக்கங்கள், விடுதலை சிறுத்தைகள், நாம் தமிழர் எல்லா கட்சிகளும் கலந்துக்கிட்டாங்க. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை நீங்கள் கேட்ட கேள்வினால பாரதிய ஜனதா கட்சியுடைய வழக்கறிஞர்களுக்கும் இந்த பாதிப்பு உண்டு. சட்டம் வந்து ஆல் ஆர் ஈக்குவல்னு சொல்லுது எல்லாருக்கும் தான். சட்டம் மேலானது, எல்லாருக்கும் பொதுவானது.
இதை நான் கேட்கிற வேண்டியதுக்கான அவசியம் என்னென்னு கேட்டால், இன்றைக்கு நம்ம இதில் விளக்கம் கொடுத்து எல்லோரும் பேசுகிறப்போ, வழக்கறிஞர்கள் பேசுகிறப்போ, இந்த பாதிப்பானது ஏதோ இங்கே இருக்கிற வழக்கறிஞர்களுக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த வழக்கறிஞர்களுக்கும் பாதிப்பு, நீதிபதிக்கு பாதிப்பு, காவல்துறைக்கு பாதிப்பு, எல்லாத்துக்கும் மேலே பொதுமக்களுக்கே நிறையா பாதிப்புகள் நிறையா இருக்குன்னு சொன்னாங்க. இதில் வந்து அவங்க பிஜேபி வழக்கறிஞர்கள் கலந்துக்கலைங்கிற ஒரு விஷயத்துக்காக வேண்டி தான் நான் உங்கள்கிட்ட இதை கேட்டுக்கிறேன். அதை கொஞ்சம் தெளிவாகவே சொல்லுங்கள்.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய வழக்கறிஞர்கள் இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் கலந்து கொள்ளவில்லைன்னு நீங்கள் கேட்குறீங்க. அவங்க எல்லா அரசியல் சார்ந்து தமிழர்களுக்கு ரொம்ப விசுவாசம் உண்டு. மற்ற மாநிலங்களை விட, மற்ற மொழியினரை விட இவர்கள் கட்சி சார்ந்து, சங்கம் சார்ந்து மிகுந்த விசுவாசம் மிக்கவர்கள். ஆகவே அந்த கட்சிக்கு விசுவாசமாக சில நேரத்தில் தவிர்க்க இயலாமல் நடந்துவரும். அது அவங்கள்ட்ட தான் அந்த கேள்வியை கேட்கணும். ஆனாலும் கூட அவர்களுக்கும் மனச்சான்றின்படி அவர்களும் இந்த சட்டம் மோசடியானது. இந்திய பாராளுமன்றத்தில் எந்த ஒரு எதிர்க்கட்சி உறுப்பினரும் இல்லாமல் இயற்றப்பட்ட சட்டம் தவறானது, மோசடியானது, நீதியின் பால் பரிபாலனத்திற்கு உகந்தது அல்ல என்பதை அவர்களும் உணர்வார்கள். அவர்களுக்கும் இந்த பாதிப்பு உண்டு. இந்தியர்கள் 140 கோடி இந்தியர்களுக்கும் இந்த சட்டங்களால் பாதிப்பு உண்டு. குறிப்பாக நீதித்துறை, காவல்துறை, வழக்கறிஞர்களுக்கு அந்த பாதிப்பு மிக மோசமாக இருக்கும். அதை அவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். எனவே தான் இது குறித்து அவர்கள் சில பகுதிகளிலே கூட இனிப்பெல்லாம் கொடுத்து கொண்டாடினார்கள் என்று கேள்விப்பட்டோம். ஆனால் இந்த பகுதியில் உள்ள வழக்கறிஞர்கள் அதை கூட செய்யாமல் இருப்பது நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அவர்களும் உணர்ந்திருக்கிறார்கள்.
சரி, இது அதாவது இப்போ நம்ம சாதாரணமாக பார்க்குறோம், சிங்கப்பூர், அரபு நாடுகள், இந்த நாடுகளெல்லாம் வந்து சட்டங்கள் கடுமையாக இருக்கிறதுனால வேண்டி குற்றங்கள் குறையுது அப்படிங்கிறத சாதாரணமாக நம்மளே பேசுகிறோம். இந்த அடிப்படையில் இப்போ மத்திய அரசு கொண்டு வந்திருக்க இந்த சட்டமானது வழக்குகளை விரைந்து முடிக்கிறதுக்கோ அல்லது குற்றங்கள் வந்து சீக்கிரம் நடவடிக்கை எடுத்து முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டியோ கொண்டு வந்திருக்கலாம் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
அப்படி தான் அவங்க சொல்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொறுப்பாளர்கள், தலைவர்கள் தொடர்ந்து அப்படி தான் ஒரு பொய்யை மீண்டும் மீண்டும் சொல்லி உண்மையாக்க முயற்சி செய்கிறார்கள். நீதி பரிபாலனம் என்பதே குற்றம் சாட்டப்பட்டவர் தானே தவிர அவர் அந்த குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படும் வரை அவர் நிரபராதி. அப்படியானால் அவர் வழக்கு நடத்துவதற்கு வழக்கறிஞர் அமர்த்தி கொள்ளும் உரிமை, அவருக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை பற்றி தெரிந்து கொள்வதற்காக. ஆனால் நீதிமன்றத்தினுடைய அந்த ஸ்ட்ரக்சர், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அந்தளவு இருக்குதா அப்படின்னா இல்லை. போதிய நீதிபதிகள் இல்லை, போதிய நீதிமன்ற ஊழியர்கள் இல்லை, போதிய நீதிமன்ற கட்டடங்கள் இல்லை, இன்னும் கணிப்பொறி வசதி கூட இல்லாத அளவில் சிக்கலில் இருக்குது. தமிழ்நாடு வந்து இந்தியாவிலேயே எல்லா துறையிலையும் போதிய உள்கட்டமைப்பு வசதிகளை கொண்ட முதன்மை மாநிலம் தமிழ்நாடு. தமிழ்நாட்டிலேருந்து நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அங்கேயும் திராவிட மாடல் ஆட்சி தான்.
அதுக்கு காரணம் கூட திராவிட மாடல் ஆட்சியாக
திராவிட மாடல் ஆட்சின்னா திராவிட மாடலுங்கிறதுக்கு திமுக மட்டுமே சொந்தம் கொண்டாடலை, அவரும் கொண்டாடலை. அப்படின்னா அவர் வந்து கலைஞர் மாடல் ஆட்சின்னு சொல்லணும். திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்கிறாருன்னா அங்கே திமுகவுக்கும் பங்கு இருக்குது, அண்ணா திமுகவுக்கும் பங்கு இருக்குது, நீதி கட்சியிலிருந்து அந்த பங்கு உண்டு. அப்போ இவ்வளவு முதன்மை மாநிலமாக அனைத்து உள்கட்டமைப்பு வசதிகளை கொண்ட தமிழ்நாட்டிலே கூட இதை செய்வதற்கு இவ்வளவு தடங்கள் இருக்குதுன்னு நாங்கள் நம்புகிறோம், வழக்கறிஞர்கள் உணர்கிறோம். அப்போ தமிழ்நாடு கடந்து குஜராத்லேயும் ஊபி, மாபி, பீகாரில், குஜராத்தில் என்ன வலிமை இருக்கும், என்ன கட்டமைப்பு இருக்கும்? அங்கெல்லாம் என்ன இப்போ 30 நாளில் 60 நாளில் சார்ஜ் ஷீட் போடணும், 90 நாள் 180 நாளில் விசாரணை முடிக்கணும்னா என்ன வசதிகள் அங்கே இருக்குது? எந்த வசதியும் இல்லை.
மணிப்பூர் மக்களுக்கு என்ன நியாயம் கிடைக்க போகுது?
மணிப்பூர் வசதிகளுக்கு என்ன நியாயம் கிடச்சிரும்? இப்போ இவ்வளவு ஒரு குறைந்தபட்சம் ஒரு அந்த குற்றம் சாட்டப்பட்டவருக்கு தன் மீது என்ன குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருங்கிற விவரம் தெரியணும். வழக்கறிஞர் வைத்துக்கொள்ளும் உரிமை இருக்குது. சிறையில் இருக்கிறவர் வெளியில் வரணும். இப்போ சிறைக்கு உள்ளே போகிறார் அப்படின்னா ஒரு கொலை வழக்கில் வந்து 30 நாள், 60 நாள், 90 நாள் உள்ளே இருக்கக்கூடிய சூழல் ஏற்படும். 150 நாள்லாம் வரும். அப்போ அவர் எப்போ வெளில வருவார்? இங்கே 180 நாள் விசாரணை முடிக்கணும்னா எப்படி முடிப்பீங்க? அவர் எப்படி வழக்கறிஞர் வைப்பார்? வழக்கறிஞர் எப்படி உண்மைகளை சொல்லுவார்?
அவர் எப்படி திறந்த மனதோடு சொல்ல முடியும்? அவங்க எப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டால் அப்போ எப்படி கேஸ் வழக்கு நடத்த முடியும்? அப்போ விரைவான நீதிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமானது. ஆனால் அந்த விரைவு என்பது நமது சட்டத்தினுடைய பேஸ், அந்த ஸ்ட்ரக்சர் எங்கே இருக்குதுன்னா, 1000 குற்றம் சாட்டப்பட்ட குற்றவாளிகள் தப்பிக்கலாம், ஆனால் ஒரு நிரபராதி கூட தண்டிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறது இருக்குது. கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் அப்படிங்கிற ஆக்டுக்குள்ளே நம்ம போகலை, அதை நாம் விரும்பலை. எந்த உள்கட்டமைப்பு வசதிகளும் இல்லாத இந்த சூழலில் விரைவான நீதி என்பது சாத்தியமற்றது, அது போலித்தனமானது. இப்போ ஏன் வந்து நைட்டு 12 மணிக்கு நான் வந்து சீஸை மகசரில் சீஸ் பண்ணேன், அந்த அருவா சீஸ் பண்ணேன். எத்தனை மணிக்கு பண்ணீங்க? நைட்டு 12 மணிக்கு. எந்த இடத்துலங்க? கடற்கரையிலேருந்து அருவா எடுத்தேங்கிறாரு. கம்ப்யூட்டரில் அச்சடிச்சு வச்சுருக்காரு. கடற்கரையில் எங்கே போய் கம்ப்யூட்டர் வந்துச்சு, எங்கே வந்து பிரிண்டர் வந்துச்சு அப்படின்னா தெரியல. விஓ கொடுக்குறாரு. விஓக்கு டைப் பண்ண தெரியுமா? தெரியாது. டைப்ரைட்டரை பார்த்துருக்கீங்களா? நான் பார்த்தது இல்லைங்கிறாரு. ஆனால் அப்படி வருது. இப்போ இந்த காலத்திலேயே இந்த நீதி விசாரணை இவ்வளோ குளறுபடிகள் இருக்குது. அப்போ 180 நாட்களில் முடிக்கணும், 200 நாட்களில் முடிக்கணும், 180 நாட்கள் முடிக்கணும், உங்களுக்கு டைம் ஃபிக்ஸ் பண்ணும் பொழுது அது போலித்தனமானதாக போய் சேரும். நிச்சயமாக இதன் வாயிலாக உண்மையான குற்றவாளிகள் எவரும் தண்டிக்கப்பட மாட்டார்கள்
அப்போ இந்த 3 சட்டத்துக்கு எதிராக முதல் குரலாக வந்து தமிழ்நாட்டிலேருந்து தான் கிளம்பியிருக்கு, இங்கே தான் வந்து ஃபோர்ஸாக இருக்குது அப்படின்னு கூட எடுத்துக்கலாமா?
நிச்சயமாக. ஆனால் இந்த முறை வந்து அதிலிருந்து வேறுபட்டு இந்தியா முழுவதும் மிக வலிமையான குரல், கபில் சிபல் அவருடைய ஒரு குரலே ஒரு உதாரணமாக சொல்லலாம். அவ்வளோ வலிமையாக இருக்குது. ஆனாலும் கூட தெற்கிலிருந்து தான் இனிமேல் இந்திய பாராளுமன்றம் நடக்கும். இந்திய பாராளுமன்றத்திற்கு வழிகாட்டக்கூடிய ஆற்றல் மிகுந்த, ஆளுமை மிகுந்த, மக்களை நேசிக்கிற தலைவர்கள் தமிழ்நாட்டிலிருந்து அனைத்து கட்சிகளிலிருந்தும் சென்றிருக்கிறார்கள். இந்த பாராளுமன்ற தீர்ப்போட பார்த்தாலும் இந்த 40 எம்பிக்களும் மிகுந்த ஆளுமை வாய்ந்த அனைத்து கட்சிகளிலிருந்தும் போயிருக்கிறாங்க. அப்போ இவர்களுடைய குரல் வந்து நிச்சயமாக பாராளுமன்றத்திற்கு நல்வழியை காட்டக்கூடிய குரலாக இருக்கும்னு இந்திய மக்களே நம்புகிறாங்க, நம்பி ஏற்றுக்கொள்ள துவங்கி விட்டார்கள்.
இன்றைக்கு வந்து உண்ணாநிலை போராட்டம் கையில் எடுத்திருக்கீங்க. 8ஆம் தேதி வரலும் தொடர்ந்து போட்டிருக்கீங்க.
ஆமாம்,
அடுத்த கட்டமாக வந்து உங்களோட போராட்ட வடிவங்கிறது எந்த மாதிரி இருக்கும்?
5ஆம் தேதி வந்து திருச்சியில் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து வழக்கறிஞர்களும் லட்சம் வழக்கறிஞர்கள் சேர்ந்து ஒரு பேரணியை அறிவித்திருக்கிறார்கள். வழக்கறிஞர் சங்கங்கள் அறிவித்திருக்கின்றன. அதன் பிறகு தேவைப்பட்டால் 8ஆம் தேதி அடுத்த கட்ட போராட்டம் சங்கங்கள் அறிவிப்பார்கள். சென்னையிலே மிகப்பெரிய ஒரு தொடர் முழக்க போராட்டம் அல்லது உண்ணாநிலை போராட்டம் போன்ற ஒரு வடிவத்திலே அடுத்த கட்ட போராட்டம் நடக்கிறது. 1ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரைக்கும் தான் போராட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். 8ஆம் தேதிக்கு பிறகு இந்த பாசிச பாஜக அரசு தன் நிலையிலிருந்து உணர்ந்து பின்வாங்கி நியாயத்தின் பக்கம் திரும்பினால், நியாயத்தின் குரல் கேட்டு தன் பாதையை மாற்றிக்கொண்டால் இந்த போராட்டத்தினுடைய தேவை நீளாது, நீள வேண்டிய தேவை இருக்காது. இல்லாவிட்டால் பாசிச பாஜக அரசின் செவிட்டுக்காதில் விழும் வரை, செவிட்டுக்காதில் அறையும் வண்ணம் வழக்கறிஞர்களின் குரல் தமிழ்நாட்டிலிருந்து ஒலிக்கும்.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றி, நன்றி தலா.